என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். முன்பு காதலன், இப்போது பிரேக்கப். சின்னத்திரை நடிகை ஸ்வேதா அறிவிப்பு. இப்போ நடிகைகளுக்குள்ள காதலிப்பதும் நிச்சயார்த்தம் வரைக்கும் போகிறதும் அதுக்கப்புறம் திருமணம் நிகழ்வதும் சகஜமாகிவிட்டது. சமீபத்தில் கூட பிக் பாஸ் வின்னர் நடிகை தன்னுடைய திருமணத்தை அறிவித்திருந்தார். இப்போ குடும்ப சூழ்நிலை காரணமாக திருமணம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்று அறிவித்திருக்கிறார். அந்த மாதிரியே அந்த பாதையிலே சென்றிருக்கிறார் ஸ்வேதா. சின்ன மருமகள் சீரியலில் நடிக்கிறவர் ஸ்வேதா. அந்த சீரியலில் அவருக்கு மிகப்பெரிய ரசிகை உண்டானார்கள். ஒரு மாதத்துக்கு முன்னால் ஸ்வேதா என்ன சொல்லியிருந்தார்னா, நான் ஒருவரை காதலிக்கிறேன், விரைவில் அவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் இன்னும் அவராகவே சொன்னார். இதை தொடர்ந்து ஒருவர் ஸ்வேதாவுடன் இருக்கிற புகைப்படங்களை வெளியிட்டார். அவர் பெயர் ஆதி. ஆதி என்ன சொன்னாரா, நானும் ஸ்வேதாவும் ஒரு மாதத்துக்கு முன்பே ரகசியமாக திருமணம் செய்து கொண்டோம், நான் என்னுடைய மனைவி ஸ்வேதா என்று அறிவித்து நெருக்கமாக இருக்கிற படங்களை வெளியிட்டார். இதனால் அதிர்ச்சிக்குள்ளானார் ஸ்வேதா. என்ன காரணம்னா, அந்த ஆதி என்பவர் நல்லவர் அல்ல, அவன் ஒரு கிரிமினல். இதை நான் சொல்லலை, ஸ்வேதாவே சொல்லியிருக்கிறார். நான் ஒரு காலத்தில் நம்பினேன், ஆனால் நம்பிய பிறகு அவரை பற்றி தெரிந்து கொண்டேன். அவர் கிரிமினல், போலீசார் தேடப்படுகிற குற்றவாளி, பல கிரிமினல்களை செய்திருக்கிறார். என்னுடைய பெயரையும் பயன்படுத்தி விடக்கூடாது, என் பெயரை கெடுத்து விடக்கூடாது என்று நான் இப்போது சொல்லிவிட்டேன். அவருக்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, நான் அவரை திருமணம் செய்து கொள்ளவும் இல்லை. நான் செய்த தவறு அவரை நம்பியது, இப்போது அந்த நம்பிக்கையை அவர் இழந்து விட்டார் என்று சொல்லியிருக்கிறார் சின்னத்திரை நடிகை ஸ்வேதா. அதாவது நடிகைகள் பார்த்ததுமே காதலித்து விடுகிறார்கள். அவர் யார், ஏன் நல்லவனா கெட்டவனா, படித்தவனா, வேலை செய்கிறானா, என்ன தொழில் பண்ணுறான், சொத்து இருக்கா, அம்மா அப்பா இருக்காங்களா, இதெல்லாம் விசாரிக்கிறதே இல்லை. பெண்கள் வந்து மைனாரிட்டி செக்ஸ், அதாவது இளகிய மனதுக்கு சொந்தக்காரிகள். அந்த அடிப்படையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, மனசை தொடுகிற அளவுக்கு பேசி கவர்ந்து விடுகிறார்கள். அந்த பேச்சிலே அந்த வலையில் விழுந்து விடுகிறார்கள் நடிகைகள். இதனால் பல நடிகைகளுடைய வாழ்க்கை சீரழிந்திருக்கிறது. பல நடிகைகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். காதல் தோல்வியினால் தற்கொலை செய்து கொண்ட நடிகைகள் எனக்கு நிறைய பேர் தெரியும். செத்தவங்க செத்து போயிட்டாங்க, அவங்க பேரில் எதுக்கு நம்ம பழி சொல்லணும் என்று நான் அந்த விஷயங்களை மூடி மறைத்திருக்கிறேன். பல நடிகைகள் தங்களால் காதலிக்கப்பட்டவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கும் நிறைய உதாரணம் இருக்குது. சமீபத்திலே அந்த லிஸ்ட்டை சேர்ந்திருக்கிறாரு ஸ்வேதா.
நல்ல வேளை உஷாரா ஸ்வேதா அவர் மீது கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருப்பதாக சொல்கிறார் ஸ்வேதா. ஒருவேளை எங்கேயாவது ஸ்வேதா பேரில் கடன் வாங்கி அதை ஜாலி அடிச்சிட்டானா என்னன்னு தெரியல. ஏன்னா ஸ்வேதாவை நம்பி அவனை கடன் கொடுக்காதீங்க, அவனுக்கு எனக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார் ஸ்வேதா. நல்ல வேளை கல்யாணம் பண்ணிட்டு அவசரப்பட்டுக்கிட்டு அப்புறம் வாரத்து அப்படின்னு அசிங்கப்படாமல் தொடக்கத்திலேயே பிரேக்கப் செய்து விட்டார் ஸ்வேதா. எனவே இந்த ஸ்வேதாவினுடைய புத்திசாலித்தனத்தை நாம் பாராட்ட வேண்டும். ஏன்னா முன்னெச்சரிக்கையாக நடந்து கொண்டு விட்டார். அதனால் அவரை நம்ம பாராட்டுவோம். நல்ல ஒரு மணமகன் அவருக்கு கிடைத்து விரைவில் இல்லத்தரசியாக மாறவும் நாம் வாழ்த்துவோம். உடல்நிலை தேறிய mammootty. நடிகர் mammootty திடீரென்று ஒரு அபாயகரமான நோய்க்கு ஆளானார். இதன் காரணமாக கடந்த 6 மாதம் அவர் எந்த படப்பிடிப்பிலும் கலந்து கொள்ளவில்லை. சென்னையிலே உள்ள பங்களாவில் ஓய்வெடுத்து வருகிறார் நடிகர் mammootty. நடிகர் mammootty பேராசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியவர். கேரள பட உலகில் வந்தார். ஒரு மாசு மறுவற்ற மனிதர். அதாவது கிசுகிசுக்கள் என்பது நடிகர்களுடைய உடன் பிறந்த ஒரு வியாதி. ஆனால் அந்த வியாதி mammootty யை பாதிக்கவில்லை. எந்தவித கிசுகிசுக்கும் அப்பாற்பட்டு வாழ்ந்தார் mammootty. ரொம்ப ஜென்டில்மேன். அவருடைய நடிப்பில் வந்து ஒரு அடக்கமான நடிப்பு தான் தெரியும். ஓவர் ஆக்ஷன் அவர் பண்ணதே இல்லை. அவரும் ரஜினிகாந்த் நடித்த தளபதி படம் மிகப்பெரிய வெற்றி. அந்த படத்தை மணிரத்னம் எழுதி இயக்கியிருந்தார், உங்களுக்கு தெரியும். அவருக்கு கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் டாக்டர் செக்கப்பில் ஒரு பெரிய நோய் இருக்குது, ஆனால் காப்பாற்றிடலாம், ஆனால் நீங்கள் ஓய்வு எடுக்க வேண்டும், முழு ஓய்வு எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் mammootty முழு ஓய்வு எடுத்து வந்தார். அவர் இதுவரையிலும் தான் சிகிச்சை பெற்றதுக்கு அப்புறமான புகைப்படத்தை வெளியிடவே இல்லை. ஏன்னா நோய் வாய்ப்பட்ட பிறகு ஒருவேளை உடல் மெலிந்திருக்கலாம், அல்லது முகம் பற்றி இருக்கலாம், முகம் மாறி இருக்கலாம், அதெல்லாம் இருக்காதுன்னு நம்ம நம்புவோம். ஆனாலும் அவர் 6 மாதம் நடிக்கவில்லை. ஆனால் இப்போது அவருக்கு நெருங்கிய உறவினர்கள் கொடுத்த தகவலின்படி, இல்லை mammootty இப்போ தேறி வர்றாருங்க, இன்னும் ஒரு 3 மாதத்தில் அவர் பழைய வாழ்க்கைக்கு திரும்பி விடுவார், மீண்டும் நடிப்பார். ஏன்னா சமீபத்தில் அவர்கிட்ட வந்து கதை சொல்ல வந்த எல்லா இயக்குநர்கள்ட்டையும் நான் இப்போ நடிக்கலை நடிக்கலைன்னு சொல்லிட்டாரு mammootty. ஆனால் 3 மாதம் கழித்து அவர் நடிக்க வருவார், அதில் எந்த சந்தேகம் இல்லை என்று உறவினர்கள் சொல்கிறார்கள். நம்முடைய கிங் டிவி சேனலும் அவர் மீண்டும் பூரண நலம் பெற்று வந்து மீண்டும் கேரளா சூப்பர் ஸ்டாராக வலம் வர வாழ்த்துகிறோம். soori தொடங்கிய புதிய தொழில். நடிகர் soori நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்கும் போதே மதுரையில் பல இடங்களில் கிட்டத்தட்ட 6-7 இடங்களில் அம்மன் உணவகம் என்று ஒன்று நான் வெஜிடேரியன் உணவகம் நடத்தி கொண்டிருக்கிறார். அதேமாதிரி மதுரையில் உள்ள அரசு மருத்துவமனையிலும் அவருடைய உணவகம் தான் இருக்கிறது. இங்கிருந்து நடிகர்கள் நடிகைகள் போனால் soori உணவகத்தை தேடி சென்று உணவு அருந்துவது வழக்கம்.
சமீபத்தில் அவர் இன்னொரு புதிய தொழில் தொடங்கி இருக்கிறார். சூரியுடைய தம்பி லக்ஷ்மணன், ராம் லக்ஷ்மணன், ரெண்டு பேரும் ஒன்றாக பிறந்த ரெட்டையர்கள். லட்சுமணனுக்காக இப்போது soori ஒரு ஸ்வீட் ஸ்டால் ஒன்றை தொடங்கி இருக்கிறார் மதுரையில். இது தம்பி கவனித்துக் கொள்வார் என்று soori சொல்லியிருக்கிறார். பொதுவாகவே நடிகர் நடிகைகள் தங்களுடைய நடிப்பை மட்டும் நம்பிராமல் சைடில் பல பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நயன்தாரா ரியல் எஸ்டேட் பண்ணுகிறார், வாசனை திரவிய விற்பனை நிலையம் நடத்துகிறாரு. அது இல்லாமல் நிறைய டீ ஷாப் நடத்துகிறாரு. துபாயில் எண்ணெய் கிடங்குகளில் பங்குகள் வாங்கி வைத்திருக்கிறார் நயன்தாரா என்றும் கூட சொல்கிறார்கள். அதேமாதிரி சிம்ரன் ஒரு ஹோட்டல் நடத்துகிறாரு. நம்ம ஜீவா ஒரு ஜவுளி கடை நடத்துகிறாரு, ரெடிமேட் ஸ்டால். இப்படி எல்லா நிறைய நடிகர் நடிகைகளும் தங்களுடைய பிற்கால வாழ்வுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் சைட் பிஸ்னஸ் தொடங்குறாங்க. அந்த அடிப்படையில் சூரியன் தொடங்கியிருக்கிறாரு. இந்த தொழில் எப்படின்னா, இப்போ ஒரு உணவகம் நடத்துகிறாருன்னு சொன்னால் அதில் எப்படி ஒரு 20-25 பேர் வேலை செய்வாங்க. ஒரு 7 உணவகம் நடத்தினார்னா எத்தனை பேருக்கு வாழ்க்கை கொடுக்குறாரு, எத்தனை பேருக்கு சம்பளம் கொடுக்குறாரு. ஸோ தானும் வாழ்ந்து அந்த வருமானத்திலே மற்றவர்களையும் வாழ வைக்கிறார் soori. எனவே சூரியை நாம் மனமாற வாழ்த்துவோம். ஓடிடியில் விற்பனையாகாத பெரிய படங்கள். ஓடிடியில் பெரிய படங்கள் ஈஸியாக விற்பனையாகிவிடும். ஆனால் அதிர்ச்சி தரும் செய்திகளாக சில வெற்றி படங்கள் ஓடிடியில் இன்னமும் வெளியாகாமல் விற்பனையாகாமல் பரிதவித்துக் கொண்டிருக்கின்றன. விஜய் நடிக்கும் கடைசி படம் jananayakan இன்னும் ஓடிடியில் யாரும் விலைக்கு கேட்கவில்லை, விற்பனையாகாமல் முடங்கி இருக்கிறது. கடைசி நேரத்தில் ஓடிடி விற்பனையாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அஜித் கதாநாயகன் நடித்து ஆதிக் ரவிச்சந்திரன் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய குட் பேட் அண்ட் அக்லி படமும் இன்னமும் ஓடிடியில் வியாபாரமாகாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் வெளியான ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் good bad and ugly satellite உரிமை இன்னமும் வியாபாரமாகாமல் இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.